Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்களா, மைதா மாவு வச்சு ஒரு சாஃப்டான குலோப்ஜாம் தாங்க செய்ய போகிறோம்.
போட்டுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவு போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம மைதா மாவில் தான் செய்ய போகிறோம் குலோப்ஜாமு. நம்ம அரை கிலோ மைதா மாவு வாங்கியிருக்கிறோம். அரை கிலோ மைதாவையும் போட்டு பேஞ்சிக்கலாம். அரை கிலோ மைதா எடுத்துருக்குறோம் குலோப்ஜாம் செய்ய. அது கூடவே பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மாவை அசாத பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றினா தான் டேஸ்ட்டை வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. பாலை காய்ச்சி ஆற வச்சு எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். இதுக்கு பூரி மாவோ சப்பாத்தி மாவு வேறு மாதிரியோ போட்டு நல்லா பிசையக்கூடாது. சும்மா லைட்டாக சாஃப்டாக அப்படியே கையிலே மசிச்சு விடணும். அப்போ தான் நமக்கு குலோப் ஜாமு சூப்பராக வரும். மறுபடியும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இது கூடவே நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. குலோப்ஜாம் மாவில் தான் செய்யணுமில்ல, நாம் மைதா மாவில் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி தான் வருதுன்னு. மாவில் கொஞ்சம் நேரம் மாவு பேய இன்னும் சாஃப்டாக பேஞ்சிக்கணும் மாவை. மாவை அந்த மாதிரி அப்படியே விரல்லே பிசைஞ்சிக்கலாம். சாஃப்டாக வந்துடும் மாவு. பார்த்திக்கோங்க, இந்த ஷேப்பில் இருந்துச்சுன்னா தான் நமக்கு குலோப்ஜாமு உடையாத வரும். அவ்வளோதாங்க, மாவு பிசைஞ்சாச்சு. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நம்ம இப்போ குலோப்ஜாமுக்கு உருண்டை இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் உருட்டி பிடிச்சிக்க வேண்டியதுதான். ஒருத்தர் பெருசாகவும் உருட்டிக்குவாங்க, கோரி குண்டு சைஸுக்கு. நமக்கு நெய் வாசனை சூப்பராக இருக்குது. சின்னதாகவே பிடிச்சிக்கலாம், நம்ம தான் நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. உருண்டை இந்த ஷேப் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், குலோப்ஜாம் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். உருண்டை நல்லா இந்த ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா பால் சைஸுக்கு உருட்டி எடுத்தோமா தான் குலோப்ஜாம் நல்லா வரும் நமக்கு. பாருங்கள், இந்த சைஸ். சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெய் அரை லிட்டர் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதை நம்ம ஒவ்வொரு பால்ஸாக போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
எண்ணெயில் நல்லா பொரியட்டும். ஒவ்வொரு பால்ஸாக பொரியட்டும். அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம் பால்ஸை. உங்களுக்கு பால்ஸ் வெடிப்பு வருதுன்னா நீங்கள் குலோப்ஜாம் பவுடர் மாவு இருக்கும், அதை வாங்கி பண்ணிக்க வேண்டியதுதான். இது நல்லா சாஃப்டாக வரும். அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ப்ரௌன் கலராக மாறட்டும் பால்ஸு. பாருங்கள், ப்ரௌன் கலராக வந்துருச்சா? இந்த மாதிரி மாறினதும் எடுத்துடலாம். நம்ம தான் நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மாவு. குலோப்ஜாம் செய்யறது ரொம்ப ஈஸியான வேலை தான். இதுக்கு வெடிப்பு வர காரணம் என்னென்னு கேட்டிங்களா, நம்ம மாவை கரெக்டாக உருண்டை பிடிக்காதனால தான். வெடிப்பு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா பொரியட்டும் குலோப்ஜாம். அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். ப்ரௌன் கலராக மாறட்டும் பால்ஸு. அடுத்து குலோப் ஜாமுக்கு சர்க்கரை பாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னே தண்ணீர் ஊற்றிக்கலாம். தண்ணீர் ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம தண்ணி ஊற்றின குண்டாவிலேயே சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாவு ரெடி பண்ணிடுவோம்.
அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்போம். அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுத்து வாசனைக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். தட்டி வச்ச ஏலக்காய். அப்படியே லோ ஃப்ளேமில் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சீனி தீஞ்சிரும். அதுதான் அப்படியே பசை மாதிரி ஒரு பதம் வரும். அந்த பதம் வந்ததும் குலோப் ஜாமுன் ரெடி. அப்படியே லோ ஃப்ளேமில் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே பசை வரும் சீனியில். அப்படியே செக் பண்ணி பார்த்துடலாம். சர்க்கரை பாவு நல்லா நுர பொங்கி கொதிச்சிட்ருக்குது. இது அப்படியே பதம் பார்க்கணும் நம்ம. இன்னும் தண்ணி பதமாகவே இருக்குது. இன்னும் நல்லா கொதிக்கணும். நல்லா பிசு பிசுன்னு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பொரிச்சு வச்ச பால்ஸை சர்க்கரை பாவில் போட்டுடலாம். இதை அப்படியே ஒரு 1 ஹவர் ஊற வச்சு சாப்பிட்றலாங்க. இது அப்படியே 1 ஹவர் ஊறட்டும், அப்போ தான் சூப்பராக சாஃப்டாக வரும்.
பார்த்தீங்களா, மைதா மாவு வச்சு ஒரு சாஃப்டான குலோப்ஜாம் தாங்க செய்ய போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.